ஹாய் நண்பர்களே, நம்ம எப்போதும் போல் செய்யாமல் இன்றைக்கி காலிஃப்ளவரையும் உருளைக்கிழங்கையும் வச்சு ஒரு வித்தியாசமான ஒரு கிரேவி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு காலிஃப்ளவர் எடுத்து இந்த தண்டெல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ காலிஃப்ளவரை இப்படி வெட்டி எடுத்துட்டோம். நான் ஒரு உருளைக்கிழங்கு இப்படி சீவி வச்சுருக்கேன். ரெண்டு உருளைக்கிழங்கை இதை வெட்டிக்கலாம். இந்த கிணத்துல வெட்டணும். இப்போ ரெண்டு உருளைக்கிழங்கையும் வெட்டி எடுத்துட்டோம். உருளைக்கிழங்கையும் இதுலேயே சேர்த்துக்கலாம். இப்போ வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். உருளைக்கிழங்குக்கும் காலிஃப்ளவருக்கும் கொஞ்சமாக வேகிறதுக்கு உப்பு போட்டுப்போம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். ஒன்று லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு ரெண்டுமே நல்லாவே வெந்துட்டு இப்போ அடுப்பு அணைச்சி தண்ணியை வடிகட்டி வச்சுருவோம். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கொஞ்சம் ஆற வச்சுருக்கோம். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுருக்கோம், கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு நம்ம அவிச்சு வச்சுருக்க காலிஃப்ளவரை இப்போ இதில் சேர்த்துருவோம். இப்போ காலிஃப்ளவரை மட்டும் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வேக வைக்கும் போது உப்பு போட்டிருக்கோம். இப்போ மேலே லேசாக அப்படி தூத்தி விட்ருவோம் உப்பை. கொஞ்சமாக பெப்பரை லைட்டாக அப்படி தூத்தி விட்ருவோம். இப்போ ஒரு பக்கம் நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் பிரட்டி போட்டாச்சு. ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதே மாதிரி நல்லாத்தையும் நல்லா டோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமே நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு இப்போ நம்ம எடுத்துருவோம் இதை. இப்போ அதே தோசையில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துருவோம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு இதே மாதிரி டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். உப்பு போட்டுருவோம். கொஞ்சமாக பெப்பர் போட்டுருவோம். ஒரு சைடு டோஸ்ட் ஆகிருக்கும். இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டோம். இதுவும் நல்லா டோஸ்ட் ஆகிட்டு உருளைக்கிழங்கு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதை எடுத்துடலாம்.
பெரிய ரெண்டு வெங்காயத்தை பெரிய வெங்காயத்தை இப்படி வெட்டி வச்சுருக்கேன். அதை ஒரு ஜாரில் சேர்த்துப்போம். ஒரு ரெண்டு தக்காளி இப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். தண்ணி சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன் கொஞ்சம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு இதில் சேர்த்துருவோம். இதை நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த அளவுக்கு வதக்கி விட்டோம். இப்போ அரை ஸ்பூன் இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். இதை நல்லா வதக்கி விட்டுருவோம். இதையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ இந்த இதுக்கு மட்டும் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம். அரை ஸ்பூன் வத்தல் தூள், அரை ஸ்பூனுக்கு கரம் மசாலா, அரை ஸ்பூன் மட்டன் மசாலா, அரை spoon chicken sixty five masala. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இதோட நல்லா மசாலாவெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக மைனஸ் சேர்த்துப்போம். இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ கொஞ்சமாக இதுக்கு தண்ணி சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு கொஞ்சோண்டு போட்டுப்போம். மிளகுத்தூள் போட்டுப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆகிட்டு அடுப்பு அணைச்சி எடுத்துருவோம். இப்போ நம்மளுடைய காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு ரோஸ்ட் ரெடி ஆகிட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த உருளைக்கிழங்கு அந்த கிரேவியில் அப்படி டிக் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.